ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்ப்போம். எபிசோடை பற்றி ப்ரீஃபாக பேசணும், அதை அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன நடந்ததுன்னு மட்டும் பேசுவோம். இங்கே வந்து பாட்டி அம்மா ரெண்டு பேரும் வந்து அவங்க புருஷனை பற்றி, அதாவது காவேரி அவங்க அப்பாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி, தாத்தா அப்பா அப்படின்ட்டு, அதனால தான் இவரும் இப்படி போனார் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் பாட்டியோட வீட்டுக்காரும் அப்படி தாண்டி அப்படின்ற மாதிரி இங்கே கங்கா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. குமரன் அப்படி போகாமல் இருக்கணும். என்னடா இது, இந்த டாப்பிக்கே தேவையான்னு தெரியல, இதில் வேற குமரன் அப்படி போவார் அப்படின்ற மாதிரி இவரை இங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணு இப்படி கிளப்பி விடுறாங்களே. இந்த நேரத்தில் எந்த அம்மாவும் அப்படி செய்ய மாட்டாங்க. மேபி அவங்களோட ஆதங்கம் அந்த மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டு போக வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பிரியா மேம் தான் இந்த சீரியலுக்கு வந்து ஸ்டோரி எழுதுறாங்களா, ரைட் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வர வைக்குது. இன்னொரு பக்கம் டவுட்டில் வந்து இந்த மாதிரி சொல்லவும் கங்காவுக்கு வந்து தூக்கமே வரல, அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. காலையில் எழுந்து அதையே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க படிக்கட்டில். விஜய் வந்து பார்த்துட்டு, என்னங்க இங்கே உட்காந்துருக்கீங்க, தூங்கலையா நைட்டு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாரு. ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்களே, ஓகே தானா அப்படிங்கிற மாதிரி. ஓகே தாங்க அப்படின்ட்டு. என்ன ஆச்சு ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. விஜய் அண்ட் கங்கா இவங்களோட கான்வர்சேஷன் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரோட அந்த ஒரு என்ன சொல்கிறது ஆறுதலாக விஜய் சொன்னதும் பேசினதும் கங்காக்கு, கங்கா வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணதும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. குமரன் இப்படி போயிடுவாரோன்னு சொன்ன உடனே விஜய்க்கு சிரிப்பு வந்துருச்சு. உங்களை தாண்டி அவர் எங்கேயும் போக மாட்டாருங்க, உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்களே ஃபோன் பண்ணி கேளுங்களேன், உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அப்படின்னு உடனே கங்காவும் சிரிச்சிட்டாங்க. காவேரி வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறவங்களே கிடையாதே, புது காம்போவாக இருக்குது அப்படின்ட்டு காவேரி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த கா காவேரி வேற இன்னும் வரல அப்படின்ட்டு கரெக்டாக வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வராங்க. என்ன ஆச்சுங்க, புதுசாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் அந்தளவு பேசிக்கவே மாட்டீங்க அப்படின்ட்டு காவேரி இல்லை அப்படின்னு சொல்ல வராரு. சொல்லாதீங்கன்னு சிக்னல் பண்ணிடுறாங்க கா கங்கா. சொன்ன உடனே ஓகே அப்படின்னு விஜயும் சொல்லலை. நாங்கள் பொண்டாட்டிக்கிட்ட எதையாவது மறைப்போமா, சொல்ல மாட்டோம்னு சொன்னாலும் சொல்லுவோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து வாக்கிங் போகும்போது உடச்சிட்டார் அதை. காவேரி கேட்குறாங்க, இங்கே கங்கா வந்து சொல்லக்கூடாதுன்னு உடனே விஜயும் சொல்லாமல் இருந்தார். ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட வந்து அந்த கான்வர்சேஷன் போகும்போது பேசிட்டு போன கான்வர்சேஷன் சூப்பராக இருந்துச்சு. இதுதான் நம்ம லாஸ்ட்டாக இந்த நாலு மாதம் தான் நம்ம லாஸ்ட்டாக நடக்கிறதா இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு குட்டி டைனி ஃபீட் வந்து நம்ம கூட வரும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு ஸ்மூத்தான நார்மலான ஒரு எபிசோடாக இருந்துச்சு, ரசிக்கக்கூடிய வகையில் இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.